ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்து கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே உள்ள வேலைவாய்ப்பு கேட்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஈரோடு, பெருந்துறை மற்றும் திருப்பூரில் உள்ள வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். ஈரோட்டில் என்ன மாதிரி வேலைவாய்ப்பு அப்படின்னாக்கா, ஈரோட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டையிங் ஃபீல்டில் வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஆண் பணியாளர்கள் மட்டும்தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னா, டையிங் ஹெல்ப்பர், இந்த மாதிரி உள்ள மிஷன் ஆப்ரேட்டிங் இதுக்குள்ள வேலைவாய்ப்பு தான் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 55 பேர் வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க இந்த டையிங் வேலைவாய்ப்புக்கு. வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 வயது கம்பல்சரி நிரம்பி இருக்கணும். 18 வயசுலேருந்து 30 வயது வரையும் வந்து இங்கே வேலைக்கு ஆண் பணியாளர்கள் வேலைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் திருமணம் ஆகாத ஆண் பணியாளர்கள் தான் வேலைக்கு ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உடற்தகுதி நல்ல தேர்வாக இருக்கணும். இங்கே வந்து டையிங் ஃபீல்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கெமிக்கல் ஒர்க்குங்கிறதுனால ஐடிஐ, டிப்ளமோ இந்த மாதிரி டிஸ்கன்டினியூ ஆனவங்களும், ஐடிஐ டிப்ளமோ படித்தவர்களும், 10th +2 pass or fail இந்த மாதிரி உள்ளவங்களும் வேலைக்கு ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலைக்கு வர்றவங்க வந்து கண்டிப்பாக Aadhaar card original, bank passbook, 2 photo, அவங்க படித்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த 4 ஆவணங்களும் இருந்தால் மட்டுமே வேலைக்கு எடுத்துக்கொள்வாங்க. கம்பல்சரி வந்து வேலைக்கு வர்றவங்க இந்த ஆவணங்கள் இருந்தால் மட்டுமே எனக்கு ஃபோன் செய்தால் போதும். இதில் ஏதாவது ஒரு ஆவணம் இல்லைன்னா எனக்கு வந்து தயவுசெய்து ஃபோன் பண்ண வேண்டாம். இந்த வேலைக்காக, மற்ற வேலைக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கு மட்டும், டையிங் வேலைக்கு. இங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ சேலரி உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் சேலரியே 14,500 கொடுக்குறாங்க. 14,500லேருந்து 16,000 வரலையும் ட்ரைனிங் ஃபீல்டில் உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலை நல்லா கற்றுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா 16லேருந்து 18 வரலையும் 3 மாதத்துக்கு அப்புறமே உடனே 2000 வந்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து அதிகப்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்க, டிஸ்கன்டினியூ ஆனவங்க, இவங்களுக்கு என்ன மாதிரி வேலை அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து மிஷன் ஆப்ரேட்டிங் ஒர்க்கு. அவங்களுக்கு எடுத்தோடனே சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 16,000 கொடுக்குறாங்க. 10th +2 pass or fail அவங்களுக்கு தான் வந்து 14,500ன்னு சொன்னது. ஐடிஐ டிப்ளமோ பாஸ் பண்ணவங்க, டிஸ்கன்டினியூ ஆனவங்க, ட்ரிபிள் இ டிஸ்கன்டினியூ ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே 16,500 கிடைக்கும். இவங்களுக்கு உணவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளேயே உங்களுக்கு கேண்டீனில் கொடுக்குறாங்க. உணவுக்கு ஒரு நாளைக்கு வந்து 65 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது வந்து உணவுக்கு வந்து ஒரு வேளைக்கு 20 ரூபா மேனையும், 3 வேளைக்கு 60 ரூபாயும், டீ கொடுக்குறாங்க. டீக்கு 5 ரூபா சேர்த்து தாங்க 65 ரூபா உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து தங்கும் விடுதி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. வித்து காட் வசதியோடு, அதான் வந்து கட்டில் வசதியோடு உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ரூமுக்கு எத்தனை பேர் தங்குறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒரு ரூமுக்கு 5 பேர் இல்லை 6 பேர் வந்து கண்டிப்பாக தங்குற மாதிரி வசதி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
உள்ளேயே உங்களுக்கு வந்து தண்ணி வசதி எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ளே இருக்குது. கம்பெனியோட ஹாஸ்டல் வந்து நான் விசிட் பண்ணேன், உண்மையிலேயே நல்லா இருக்குது. இந்த ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்னது வந்து இது வந்து ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு உள்ள சேலரி தான் நான் சொன்னேன். அடுத்தது வந்து டையிங் ஃபீல்டில் நல்ல அனுபவம் உள்ளவங்களுக்கு எவ்வளோ சேலரிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 30,000 ரூபா கொடுக்குறாங்க. 30 to 35,000 வரையும் சேலரி கொடுக்குறாங்க. லேபர் கேட்டகரியில் டையிங் ஃபீல்டில் தான் அதிகமாக சேலரி உங்களுக்கு கிடைக்கிது. அது நல்ல அனுபவம் உள்ளவங்களுக்கு 30,000லேருந்து 35,000 வரையும் சேலரி கிடைக்கிது. இதுக்கு வந்து படிப்பு நான் வந்து 5வது தான் படிச்சிருக்கேன், 8வது தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சாக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனுபவம் இருந்தால் மட்டுமே போதும். திருப்பூரை பொறுத்தவரையும் சார் நான் வந்து எம்காம் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதிரி வேலை வேணும், எனக்கு 30,000 சேலரி வேணும் அப்படின்லாம் கிடையாது. அனுபவம் மட்டும்தான் இங்கே பேசும். அனுபவம் இருந்தால் மட்டுமே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதிகமாக வந்து சேலரி ஏர்ன் பண்ணலாம். சாதாரண ஒரு புதுசாக வேலைக்கு வர்றவங்க 12,000லேருந்து வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணி சம்பளத்துக்கு ஸ்டார்ட் பண்ணி 3 லட்ச ரூபா வரலையும் சம்பளம் வாங்குற வரலையும் திருப்பூரில் பனியன் கம்பெனியில் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக பனியன் கம்பெனி நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு வேலையும் நீங்கள் கற்றுக்கிறத பொறுத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து சேலரி வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். திருப்பூரை பொறுத்தவரையும் அனுபவம் இருந்தால் நீங்கள் ஜெயிச்சு போய்கிட்டே இருக்கலாம். அதனால் வந்து எந்த ஒரு வேலைக்கு நீங்கள் புதுசாக வேலைக்கு வர்றவங்க எந்த ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணாலும் அந்த வேலையை வந்து லைக் பண்ணி நல்லா வேலையை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சு மேலே போய்கிட்டே இருக்கலாம். இல்லை ஏனோ தானமாக வந்து வேலை செஞ்சுட்டு ஒரு மாதம் 2 மாதம் வேலை செஞ்சுட்டு டைம் பாஸ்க்கு வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து வந்து அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். எந்த ஒரு வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணாலும் எக்ஸாம்பிள் வந்து இப்போ டையிங் வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா இப்போ ஹெல்ப்பர் வேலைக்கு போடுறாங்க, அடுத்தது வந்து மிஷின் ஆப்ரேட்டிங் ட்ரைனிங் கொடுப்பாங்க, அப்புறம் ஆப்ரேட்டிங் போடுவாங்க. மிஷின் ஆப்ரேட்டிங் ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க அடுத்தனா அடுத்து டையிங் மாஸ்டர் போடுவாங்க. டையிங் மாஸ்டர்னால் 40 to 50 வரையும் சேலரி கிடைக்கும். டையிங் மாஸ்டர் ஆகிட்டிங்கன்னா அடுத்து வந்து மேனேஜராக போடுவாங்க, அடுத்து ஜென்ரல் மேனேஜராக போடுவாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் பர்ஃபார்மன்ஸு உங்கள் பிஹேவியரை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மேலே மேலே நீங்கள் படிப்படியாக போகலாம். இந்த வேலை மட்டும் இல்லை, எந்த வேலைக்குமே அப்படி தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த வேலையை லைக் பண்ணி நல்லபடியாக பண்ணிங்கன்னா உங்களை வந்து எல்லா பக்கமே வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. திருப்பூருக்கு வந்து டைம் பாஸ்க்கு வேலைக்குன்னு நினச்சி தயவுசெய்து பண்ண வேண்டாம். எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அந்த வேலையை நீங்கள் வந்து கவனிக்கிறதுக்கு சுற்றி ஒன்று ஆளுங்கள், ஒரு சூப்பர்வைசராக ஜாயின் பண்ணாலும் சரி, ஒரு செக்கிங் ஹெல்ப்பராக ஜாயின் பண்ணாலும் சரி, உங்களை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களை நீங்கள் வாட்ச் பண்ணுறது இல்லாமல் ஓனர் வரலையும் உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. சுற்றி சிசிடிவி இருக்கும், சிசிடிவிலையும் பார்ப்பாங்க நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. உள்ள லைன் சூப்பர்வைசர் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சூப்பர்வைசர் வச்சுருப்பாங்க. அந்த சூப்பர்வைசருக்கும் டெய்லியும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபீட்பேக் கேட்பாங்க. உள்ள லேபர்ஸ் எப்படி வேலை பார்க்குறாங்கிறத ஃபீட்பேக்கும் கேட்பாங்க. அதனால் வந்துட்டு ஒரு வேலை எடுத்திங்கன்னா அதை லைக் பண்ணி நல்லா பண்ணிங்கன்னா மேலே மேலே போய்கிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூரில் பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு ஆட்கள் கேட்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பணியாளர்கள் மற்றும் பெண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு இருக்காங்க.
இங்கே தங்கும் விடுதி வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. உணவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வெறும் 40 ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசு வரலையும் வேலைக்கு ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியில் உங்களுக்கு வந்து சேலரி கிரெடிட் ஆயிரும். இங்கே ஒர்க்கிங் ஹவர்ஸ் எவ்வளோ நேரம் அப்படின்னாக்கா 10 மணி நேரம் வேலை வாய்ப்பு உங்களுக்கு. இந்த 10 மணி நேரம் வேலை வாய்ப்புக்கு 12 மணி நேரம் வேலை வாய்ப்புக்கு உள்ள ஊதியம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எல்லா கம்பெனிலுமே பார்த்தீங்கன்னா 8:30 to 8, 8:30 to 8:30, இல்லை 9 to 9 அப்படி தாங்க வேலை இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 8:30 to 7:30, ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து ஃப்ரீ கொடுத்துட்றாங்க. 10 மணி நேரம் தான் வேலை பார்ப்பீங்க. ஆனால் 12 மணி நேரத்துக்கு உள்ள ஊதியம் வந்து உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதே மாதிரி ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு புதுசாக வரவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு 300 ரூபா தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கம்பெனியில் வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து 350 ரூபா கொடுக்குறாங்க. அப்போது ஒரு மாதத்துக்கு வந்து எவ்வளோ சேலரி அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா 13,600 ரூபா கிடைக்குது. ஒரு மாதம்னா எத்தனை நாள்னா 26 நாள் ஒர்க்கிங் டேஸ்க்கு உள்ள உங்களுக்கு ஊதியம் தான் நான் சொல்கிறேன். 4 ஒர்க்கிங் டேஸ் வந்து லீவு உங்களுக்கு, அதாவது வந்து சண்டே வந்து உங்களுக்கு வந்து லீவுங்கிறதுனால 26 ஒர்க்கிங் டேஸ்க்கு உள்ள சேலரி மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.